இங்கே உமாந்த கோயிலில் கூட எல்லாரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த ஆடி அமாவாசையில் Sorimuthu ayyanar கோயில் எப்படி சிறப்பாக ஒரு விழா எடுக்கப்படுமோ அதுபோல நம் சுற்று வட்டார கிராமத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடைபெறும் வருடந்தோறும் நடக்கும் வட்டார காத்தான் என்ற Sangli poothathar ஆலயத்தில் மிக சிறப்பான விழா நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்று சொல்வது தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதால் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறோம். ஏனென்றால் இன்று கால்நாட்டு ஆரம் விழா வைபோகம் மிக சிறப்பாக நடைபெற்றுவிட்டது. இன்றிலிருந்து சுற்று வட்டார பகுதிகள் உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்கள் ஊரில் கோயில் கூடையா என்று கேட்டு வர ஆரம்பித்து விடுவார்கள். அந்த அளவில் இன்றிலிருந்தே நம்ம ஊரில் வந்து விழா ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில் வருகின்ற வியாழக்கிழமை பதினோராம் தேதி Sorimuthu ayyanar ஆலயத்திலிருந்து சங்கிலி எடுத்து வந்து மிக காட்டு வழியாக மிக சிறப்பாக நடைபெறும் இந்த விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என மயூரி டிவி சார்பில் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மிக சிறப்பாக நடைபெறும் இந்த மகா சிவராத்திரி விழாவிற்கு மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். Thank you.
Iron Singampatti உள்ள Sangli poothathar கொடை விழா நடைபெற இருப்பதால் இன்று கால்நாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்று ஒன்பதாம் நாள் Koil kodai சிறப்பாக நடைபெறுகிறது. சங்கிலி பூதத்தாருடைய அருள் பெற்று சொரிமுத்தையாங்கோயிலில் இது காட்டு வழியாக ஒரு ஒரே ஒரு ஆள் சென்று ஏ பதினோரு கிலோமீட்ரு சொரிமுத்தையாங்கோயிலுக்கு சென்று அருள் பெற்று அங்கிருந்து சங்கிலி எடுத்து வந்து ஆற்று வழியாக அதே காட்டு வழியாக வந்து நம்ம அயன்சிங்கம்பட்டி கிராமத்துக்கு வருகை தருகிறார்கள். அன்று ஆறு மணி அளவில் கொடை விழா சங்கிலி எடுத்து வரப்படும். அது நல்ல முறையில் வந்து கோயிலுக்கு வந்து கும்பங்கள்லாம் ஏற்றி நல்ல முறையில் செய்வாங்க. இது பரம்பரை முறையாக பல தலைமுறையாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அயன் Singampatti, zamin Singampatti இருவரும் சிறப்பாக சேர்ந்து நடைபெற்று வருகிறது. அது ரெண்டும் கூட்டு கூட்டு முறையில், அதாவது வரியும் எல்லாமே கூட்டு முறையில் நடைபெற்று வருகிறது. மூன்று நாள்கள் நடைபெறும். பழம் வடமாலை மிக சிறப்பாக நெய்வேத்தியம் வைத்து வழங்கப்படும். முக்கியமாக சைவம், வெறும் உண்மையான முறையில் சைவம்னா சிறப்பாக சைவம் முறையில் நடந்து விரதமும் பயங்கரமாக இருந்து நம்முடைய அயன் Singampatti zamin Singampatti உள்ள எல்லோரும் பயங்கரமாக விரதம் இருந்து யாருமே அசைவம் தொடாத அளவுக்கும் ஊருக்குள்ளே வராத அளவுக்கும் சாப்பிட்டு விரதம் இருந்து ஒம்பது நாள் விரதம் இருந்து மூன்று நாள்கள் கொடை விழா நடைபெறும். ரெண்டாவது எல்லா ஊர்லேயும் மூன்று நாள்னால் இது கூட ஒரு ஒரு நாள் கூடவே நடைபெறும். பழம் ரொம்ப பழமூடு சத்தல் ரொம்ப பிரமாதமாக நடைபெறும். இது ஆண்டாண்டு தலைம பல தலைமுறையாக நடந்து கொண்டு இருக்கிறது. ராஜாவும் இதுக்கு உறுதுணையாக இருந்து இப்போ அவருடைய வாரிசையும் நாங்கள் எடுத்து வர இருக்கிறோம். Raja இல்லாத காரணத்தால் ஒரு தலைமுறை பரம்பரையாக நடந்து கொண்டு இருக்கிறது. சமஸ்தானத்திலும் ஆதரவோடும் மகிழ்ச்சியோடும் நடந்து கொண்டிருக்கிறது. sattanathan அருள் பெற்று பொதுமட்டம் நடக்கக்கூட அளவுக்கு எல்லாரும் அனைவரும் ஒத்துழைச்சு யாரும் எந்த பாகுபாடு இன்றி எல்லாரும் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கொடையை சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று ரொம்ப வேண்டுகிறோம். எல்லாரும் கூர் கமிட்டியாக ஜமீன் Singampatti, அயன் Singampatti, பாப்பாங்குளம், வைராகுளம் எல்லா ஊரும் சேர்ந்து நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சியும் சில குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அருள் பெற்று நல்ல முறையில் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். போதுமா?
இருபத்தோரு தெய்வங்கள் கொண்ட ஒரு பெரும் ஊர் சிறப்புமிக்க திருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு சிவராத்திரி திருவிழா இன்று கால்நாட்டு விழா ஆரம்பம். இதிலிருந்து ஒன்பதாவது நான்கு சங்கிலிபுத்தார் Sorimuthu ayyanar கோயிலிருந்து சங்கிலி எடுத்து அழைத்து வருவதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் விரதம் இன்று முதல் விரதம் இருந்து அவர் சங்கிலி பூத்தாருடைய அருள் பெற்று நலமுடன் வாழ எல்லோரையும் வாழ்த்து வாழ்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால், இந்த கோயிலுக்கு வந்து இது ஃபுல்லாகவே சைவம் இது மட்டும்தான். வடமாலை பிரசாதங்கள், அடுத்து பழமூடு இது தான் கட்டுவாங்க. பூ மாலை இவ்வளோ தான் இந்த கோயிலுக்கு. இது வந்து ரெண்டு ஊர் மக்களும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த குலதெய்வத்தோட இது ரொம்ப பேர் வாங்கின தெய்வம்னு சொல்லி எல்லாருமே இந்த ஊருக்கு ஒரு ஒன்பது நாள் விரதத்தில் எந்த விதமான இதுவும் நடந்துடாத அளவுக்கு ஆண்டவனோட அருள் பெற்று எல்லோரும் நல்லமுடன் வாழ ஆண்டவனை வேண்டிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.